ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பவுலை பார்க்கறதுக்கு அனனியா தீர்க்கதரிசியை வந்து தேவன் அனுப்புறார். அங்க வந்து அவர் எதுக்கு வந்தேன்னு சொல்றாருன்னா, 17வது வசனம் 9வது அதிகாரம் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள், நீ பார்வையடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் அப்படின்னு. அதாவது ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றாரு. என்ன, நீ பார்வை அடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியானவர்னால நிரப்பப்படும் படிக்கும். ஓகே, இதுதான் மினிஸ்ட்ரியினுடைய ஒரு ஆத்மாவிடத்துல உங்களை அனுப்புறாருன்னா அந்த நோக்கமே வந்து இதுதான். இயேசு கிறிஸ்துவ அனுப்புனதோட நோக்கம் என்ன? பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்தானம் கொடுக்க. ஓகேவா? அதுல அந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்தானம் தான் வந்து இங்க பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுறது, அதாவது அபிஷேகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகே, அந்த அபிஷேகம் பெறுறதுக்கும் அதுக்கு முன்னாடி என்ன சொல்ற, நீ பார்வை அடையும் படிக்கும். பார்வை அடையிறது வந்து சரீரத்துல ஒரு வாதம் இருக்கு, சரீரத்துல ஒரு வந்து கெட்ட விஷயம் இருக்கு, அதாவது அவரால் செயல்பட முடியாம உறுப்பு செயல்படலை இல்லையா, ஒரு தடை இருக்கு. ஓகே, மாம்சத்துல அதையும் நீக்கிறதுக்கு. ஓகே, இதுதான் வந்து தேவன் உங்களை ஒரு ஆத்மாட்ட கொண்டு போய் விடுறாருன்னா இந்த ரீசன் தான். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம். ஓகே, ரெண்டுத்துலயும் ஒண்ணுதான். ஓகே, பரிசுத்த வசனம் சொல்லுது, நீங்க அபிஷேகம் பெற்றிருந்தீங்கன்னா அந்த aaviaanavar உங்களை வந்து இந்த வழி நடத்துவார், ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டாம். 2:27 1 யோவான்ல வந்து சொல்லியிருக்கு. ஓகேவா? அப்போ அதுதான் மெயின். அவர்கிட்ட ஆவியானவர்கிட்ட வந்து உங்களை ஒப்பு கொடுத்துட்டோம்னா அவர் சொல்றதை கேட்டு நீங்க நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வேற ஒருத்தருமே வந்து தேவையில்லை. ஓகேவா? ஒருத்தரும் தேவையில்லைன்னு சொல்லி நீங்க வழி மாறிடக்கூடாது. அவர் அந்த அப்பப்போ வந்து ஆட்களை அனுப்புவார், அனுப்பி அவர் பேசுவார், அவர் சொல்லிக் கொடுப்பார், அவர் வழி நடத்துவார். சரியா? வழி நடத்துவார் மீன்ஸ் அவர் உங்களை கைப்பிடிச்செல்லாம் வந்து நடத்த மாட்டுவார், இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவார். ஓகேவா? நீ இப்போ நான் உனக்கு போய்த்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், காட்ட தான் செய்வார். அதில் நீங்கள் தான் நடக்கணும். ஓகே, எப்படி நடப்பீங்க? அவருடைய வசனம் நம்மளுடைய கால்களுக்கு தெய்வமும் பாதைக்கு வெளிச்சமா இருங்களா, அதை வச்சு தான் நம்ம அப்படியே அந்த வசனத்தை வச்சு தான் டிராவல் பண்ணிட்டே போகணும். ஓகே, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்க, நான் தாழ்ச்சி அடைனேன். ஓகே ஓகே, அவர் என்ன புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் வந்து போய் வந்து இது இந்த புல்லை சாப்பிடு இந்த புல்லை சாப்பிடலாம் இல்லை. ஓகே, அவர் சொல்லிக் கொடுப்பார், இல்லை உட்கார வச்சு உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணார், கற்றுக் கொடுப்பார். போகும்போது நம்மளுடைய பலன் குறுகும் போது கர்த்தருடைய பலன் வந்து பரிபூர்ணமாக நம்மள விளங்கும். ஓகே, இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சரி, இப்போ மினிஸ்ட்ரி ஒரு ஆத்மாட்ட விடுறாருன்னா இந்த ரெண்டு ரீசன். இந்த ரெண்டு ரீசன் என்ன, ஒவ்வொருத்தன் பரிசுத்த ஆவியானவர் பெறணும், தேவன் கிறிஸ்து இயேசுவை விசுவாசிச்சு ரட்சிக்கப்படணும்னா ஃபர்ஸ்ட் என்ன ஆகணும், அவனுடைய தேவை சந்திக்கப்படணும், அவன் அவரை விசுவாசிக்கணும். ஓகே, அதுக்குண்டான கிரியைகள் நடக்கணும். அப்போ அதுக்குண்டான கிரியைகள் வந்து எப்படி நடக்கணும்னா, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய வரம் இருக்கு இல்லையா, வரங்கள் சொல்லுவோம். 9 வரங்கள் நமக்கு பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. இந்த வரங்கள் நம்மள இருந்து கிரியை செய்யணும். இந்த வரங்கள் வந்து எப்படி நமக்குள்ள இருந்து கிரியை செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் அப்போ ஆவியானவருடைய கிரியை நமக்குள்ள இருந்து போகணும். அதுக்கு பரிசுத்த வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலகம் உங்க கிட்ட இருக்கக்கூடாது, உலக சிந்தை இருக்கக்கூடாது. ஓகே, மொத்தத்தில் ஓகே, உலகம் இல்லாமல் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து கிரியை செய்வார். ஓகே, ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 9 வாரமுமே அதை பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இதுல கொடுக்கப்பட்டிருக்க அந்த 9 வாரம் அவர்கிட்ட இருக்கு. அவர் ஃபுல்லா நமக்குள்ளதான் இருக்கார். ஓகேவா? அவர் நம்மள இருந்து வெளிப்படும் போது அவன் அவனுடைய பிரயோஜனத்துக்கு யாருக்கு எந்த வரம் கிரியை செய்யணுமோ அந்த வரம் அவங்களுக்கு கிரியை செஞ்சு அந்த ஆத்மாவை தேவனிடத்துல இருந்து தேவனிடத்துல வந்து திருப்பும். ஓகேவா? இங்க என்ன வரம் கிரியை செய்யுது இவருக்கு?
தீர்க்கதரிசிக்கு குணமாக்கும் வரம் இல்லையா? பார்வை அடையும் படிக்கு. ஓகேவா? அவருக்கு பார்வை அற்றவரா இருக்கார், பார்வை அடையும் படிக்கு. அந்த வரம் எதுக்கு? இவன் பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்படணும். பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டாதான் தேவனுடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறிஞ்சு அந்த சித்தத்தின்படி டிராவல் பண்ணி அந்த இடுக்கமான வாசலை கண்டுபிடிச்சு அது வழியா போய் வந்து நித்திய ஜீவன்ல போக முடியும். ஓகே, நம்மளையும் அந்த பவுல் எழுதின நிருபங்கள் வழியா தானே தேவன் நடத்துறாரு. ஓகே, அப்போ இப்படி ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு. அப்போ நீங்க ஆவியானவருக்கு வந்து விட்டு கொடுங்க, உலகத்தை வெறுங்க. ஓகே, உலகத்தை வெறுங்கன்னு சொல்றது ஆக்சுவலா தப்பான ஒரு விஷயம். நீங்க தேவனிடத்துல அன்பு கூறுங்க, உலகம் தானா உங்க மூலியமா வெறுக்கப்படும். நான் அவ்வளோ ஒரு பேராசை பிடிச்சவனா இருந்தேன், பண ஆசை பிடிச்சவனா இருந்தேன், பதவி பேர் எல்லாத்துலயும் ஆசை, ரொம்ப ஆசை பிடிச்சவனா இருந்தேன். ஓகே, இப்போ சின்ன வயசு ஸ்கூல் படிக்கும் போதே ஓகே, அது எப்படின்னு தெரியல, எதனாலன்னு தெரியல, அது தெரியல. ஓகே, அப்பேற்பட்ட என்ன எல்லாத்தையும் வெறுக்க வச்சாரு. ஹல்லேலூயா. எல்லாத்தையும்னா எல்லாத்தையும். ஓகே, அதாவது சொந்தம்ல இருந்து எல்லாத்தையும், பொருட்கள்ல இருந்து, வருமானத்துல இருந்து, என்னுடைய சரீரத்துல இருந்து எல்லாத்தையும் வெறுக்க வச்சார். அது எப்படி வெறுக்க வச்சாரா? நானா வெறுக்கிறேன். ஏன் வெறுக்கிறேன்னா, இது என்கிட்ட இருந்ததுன்னா நான் தேவனிடத்துல இன்னும் கிட்டி சேர முடியாது. பவுல் அழகா சொல்றாரா, அவர் எப்படி கமாலியேல் பாதத்துல வந்து படிச்சவர். ஓகேவா, டியூல் சிட்டிசன்ஷிப் அவருக்கு இருக்கு. ஓகே, நல்ல பேர் புகழ் எல்லாமே இருக்கு. அவர் வந்து எல்லாத்தையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையுமா விடுறேன்னு சொல்றாரு. ஏன்? தேவனை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இது இருந்தா அங்க போக முடியாது, அவர் அறிஞ்சிக்க முடியாது. அப்ப அவர் அறிஞ்சிக்கணும்னா அவர் அறிய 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 தானாவே இந்த சுய வெறுப்பு நம்மளுக்குள்ள வரும். அப்படி வரலைன்னா தேவனிடத்துல நீங்க கரெக்டா அன்பு கூறல அப்படிங்கிறதான் புதிய ஏற்பாடுல ஃபுல்லாவே வந்து அதுதான் இருக்கு. யார் தேவனை அதிகமா நேசிக்கிறாங்க அவங்க அதிகமா எல்லாத்தையும் வெறுத்தவங்களா இருப்பாங்க. ஓகே, அதான் நான் வெறுக்கிறத பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு இங்க வரல. தேவனிடத்துல அன்பு கூறுங்க அப்படின்னு சொல்றேன். குறிப்பா இந்த மினிஸ்ட்ரியில இதுதான் விஷயம். ஓகே, பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டு அவர் மூலியமா வந்து நடத்தப்படணும் ஒரு ஆத்துமா. அப்போ நாம அதுக்கு வந்து பாத்திரனா இருக்கணும். இப்போ ஒரு மனுஷன்ட்ட போய் சுவிசேஷம் சொல்றோம்னா அவனுடைய நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம தகுதி உள்ளவங்களா, நமக்குள்ள பரிசுத்த aaviaanavar கிரியை செய்யப்படுறவங்களா நாம காணப்படணும். ஓகேவா? அப்பதான் வந்து அங்க வந்து சொல்ல முடியும் இல்லையா? இல்ல அவங்களுக்கு பண பிரச்சனை இருக்கா, அதை நாம நம்ம ஜெபத்துல வந்து சரி பண்றதுக்கு திராணி உள்ளவர்களா இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியா பல ஊழியக்காரங்க சொல்றாங்க, ஓகேவா, அவங்களுக்கு விசுவாசம் இல்லாதனால அவங்க பெற்றுக்கொள்ள அப்படின்ட்டு. வசனம் எங்கெங்க போச்சு? என்னுடைய விசுவாசத்தினால எனக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல கல்ல தள்ள கடவுதுன்னு சொன்னா அது அப்படியே ஆகும்னு சொல்லுது. அந்த விசுவாசம் கூட, பேசிக் விஷயம் கூட நமக்கு இல்லாம எப்படி ஊழியத்துக்கு வரலாம்? அப்போ aaviaanavar எவ்வளவு துக்கப்படுவார் இல்லையா? நமக்கு கண்டிப்பா நான் சொன்னா நடக்கும், ஏன் தேவன் நான் ஒருத்தருக்கு வேண்டி பாரப்பட்டு முழங்கால நின்னுனா அதை செஞ்சு முடிப்பாருங்கிற விசுவாசம் வேணும். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் கிரியை செய்யணும். ஓகேவா? கிரியை செய்யணும் மீன்ஸ் நான் வரத்தை ஃபோக்கஸ் பண்ணி இல்லை. அப்போ ஒரு ஆத்மா உங்களிட தேவனிடத்துல திரும்பணும்னா நம்ம வழியா, அப்போ நாம வந்து குவாலிஃபைடா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றோம். ஓகே, அதுதான் வந்து இன்னைக்குள்ள வசனத்தின்படி. ஓகே, நீ பார்வை அடையும் படிக்கும், நீ பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும் படிக்கும் நான் உன்னை அனுப்புனேன் அப்படின்ட்டு. இது எதுக்கு நம்ம என்ன ஊழியமா பண்ண போறோம், இதை எதுக்கு நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, புதிய ஏற்பாடுல எல்லாருமே வந்து ராஜாக்களும் ஆசாரியருமா இருக்கும். ஆசாரியர் ஒரு பார்ட், ராஜா ஒரு பார்ட், ஓகேவா? அப்போ அந்த ஆசாரியத்துவத்தில் உள்ள காரியங்கள் நீங்க அறிஞ்சிருந்தா தான் நீங்க மற்றவங்களுக்கு சொல்ல முடியும் இல்லையா? நீங்க அறிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, தேவனோடைய ஒப்புரவாங்க, சஞ்சரிங்க, கிறிஸ்துவோட நிலைச்சிருங்க. God bless you all. Thank you. God bless you all. Bye.